கல்வி மற்றும் தொழில்நுட்ப பயிற்சியோடு தொழிற்சாலைகளில் பணிபுரியும் இந்திய பெண்களில் 50% பேர் தமிழ்நாட்டில் உள்ள ஆலைகளில் பணிபுரிவது ஆய்வில் தெரியவந்துள்ளது.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் Mk Stalin தலைமையிலான திமுக ஆட்சி அமைந்தது முதலே பெண்களின் வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்கள் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. பெண் கல்வியை ஊக்குவிப்பது, அவர்களின் திறன்களை வளர்ப்பது, நிதி உதவி செய்வது என ஒவ்வொன்றையும் முதலமைச்சர் Mk Stalin பார்த்து பார்த்து செய்து வருகிறார். அந்த வகையில் பணிபுரியும் பெண்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் பலனாக நாட்டிலேயே கல்வி மற்றும் தொழில்நுட்ப பயிற்சியோடு தொழிற்சாலைகளில் பணிபுரியும் இந்திய பெண்களில் 50% தமிழ்நாட்டில் உள்ள ஆலைகளில்தான் பணிபுரிகின்றனர் என்ற பெருமை கிடைத்துள்ளது. தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களில் 70% பேர் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் உள்ளனர். மற்ற அனைத்து மாநிலங்களையும் சேர்த்து வெறும் 30% பெண்கள்தான் தொழிற்சாலைகளில் பணிபுரிந்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், காலணி தயாரிப்பு உள்ளிட்ட துறைகளில் தமிழ்நாட்டு பெண்கள் கோலோச்சி உள்ளனர். தொழில்துறையில் பெண்களின் பங்கு அதிகரித்துள்ளதற்கு திராவிட மாடல் அரசின் செயல்பாடுகளே காரணம் என்று பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். அதிக முதலீடுகளை ஈர்த்து புதிய புதிய தொழில்களை தமிழ்நாட்டை நோக்கி வரவைத்து ஆண்கள் பெண்கள் என இரு தரப்பினருக்கும் வேலை வாய்ப்புகளை அள்ளித் தருகிறது தமிழ்நாடு அரசு என்று புகழாரம் சூட்டியுள்ளனர். 2021-2022 நிதியாண்டில் நடத்தப்பட்ட ஆய்வின்படி நாடு முழுவதும் பல்வேறு தொழிற்சாலைகளில் 14 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பணிபுரிந்து வந்தனர். இதில் 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள், அதாவது 42% பெண்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பணிபுரிந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சதவீதத்தை திராவிட மாடல் அரசு 50% மேலாக உயர்த்தி சாதனை படைத்துள்ளது. பெண்களின் பொருளாதாரத்தை மேலும் உயர்த்த தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். பெண்களுக்கான பாதுகாப்பு மிகுந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருவதாக கூறியுள்ள அவர், தொழில்துறையில் பெண்கள் கொடிகட்டி பறப்பதற்கான சூழலை திராவிட மாடல் அரசு உருவாக்கி கொடுத்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதனால் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சியில் பெண்களின் பங்கு அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பணிபுரியும் பெண்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்க தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு பொருளாதார நிபுணர்கள் கலையரசன், விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் பாராட்டும் வரவேற்பும் தெரிவித்துள்ளனர். பெண் பணியாளர்களுக்கு பாதுகாப்பையும் அவர்கள் பணிபுரிவதற்கான ஏற்ற சூழலையும் தங்கும் விடுதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அவர்களின் வளர்ச்சியில் தமிழ்நாடு அரசு முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறது என்று அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். பெண் கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து அவர்களின் வாழ்வில் ஒளியேற்றி IT உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் அவர்கள் கோலோச்சி நிற்க திராவிட மாடல் அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.